வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் எவ்வளவு கேவலமான ஒரு நாடு அப்படிங்கிறதுக்கு ஒரு புது எக்ஸாம்பிள் வந்து கிடைச்சிருக்கு. தீவிரவாதத்துக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, எப்படி தீவிரவாதத்தை வளர்க்குறாங்க நம்ம நாட்டுக்கு எதிராக அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுங்க. ஆபரேஷன் சிந்தூர் டயத்திலே பார்த்தோம். கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு அங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள்லாம் சல்யூட் பண்ணிட்டு இருந்தானுங்க. அப்போவே தெரிஞ்சு போச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்லாமாபாத்தில் ஒரு பெரிய ஐடி செல்லை வந்து லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற தீவிரவாத அமைப்பு இருக்கானுங்களே, அவனுங்க பெரிய ஒரு ஐடி செல்லை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கானுங்களாம். 80க்கும் அதிகமான கம்ப்யூட்டர் சிஸ்டம்லாம் போட்டு அடிப்படைவாதத்தை ஆன்லைன் மூலமாக டீச் பண்ண போறானுங்களாம். அடிப்படைவாதத்தை, மூளை செலவை செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இளைஞர்களை மூளை செலவை செய்து தீவிரவாதத்துக்குள்ள சேர்க்கிறது, அதை அதிகாரப்பூர்வமாக 80 கம்ப்யூட்டர்ஸ் போட்டு ஆன்லைன் மூலமாக பண்ண முடிவெடுத்திருக்கானுங்க இஸ்லாமாபாத்தில் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளிவந்திருக்கு. எவ்வளவு கேவலமான நாடு. ஆபரேஷன் சிந்தூர் 2.0 அடுத்து இந்தியா தொடங்குனுச்சுன்னா மொத குண்டை இந்த ஐடி செல் மேலே தான் போடணும் அப்படின்னு பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா, ஒரு சோகமான ஒரு வீடியோ ஒன்று நேஷனல் வைடு, தேசிய அளவில் வைரல் ஆகிருக்கு நேற்றுலேருந்து. என்ன வீடியோ தெரியுமா? ஹரியானா மாநிலத்தில் ரோக்தாக் அப்படிங்கிற ஒரு பகுதியில் நேஷ்னல் லெவல் பேஸ்கெட் பால் பிளேயருங்க. பேஸ்கெட் பால் அப்படின்னா கூடைப்பந்து போட்டி. அந்த பிளேயர் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த பேஸ்கெட் பால் கோர்ட் போல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கூடை இருக்கக்கூடிய கம்பம். நார்மலாக பேஸ்கெட் பால் பிளேயர் பார்த்தீங்கன்னா போய் கோல் போடுறதுக்கு அந்த அந்த கூடை அளவுக்கு ஜம்ப் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அந்த கூடையை வந்து பிடிச்சி தொங்கி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அப்படி ஹர்திக் அப்படிங்கிற ஒரு 16 வயசு பையன் அந்த கூடையை பிடிச்சி தொங்கும்போது அந்த போலே விழுந்துருச்சு கீழே. அவர் மேலே விழுந்ததில் சம்பவ இடத்துல இறந்து போயிட்டாரு அந்த ஹர்திக் அப்படிங்கிற பையன். 16 வயசு தாங்க ஆகுது. அந்த வீடியோ வெளியாகி பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. அதே ஹரியானாவில் இன்னொரு பகுதியிலையும் இதே மாதிரி பேஸ்கெட் பால் பிளேயர், அவர் பேர் ஆமன், இதே மாதிரி போல் சாஞ்சு அவரும் இறந்து போயிருக்காரு. அப்போது லாஸ்ட் 3 டேஸில் ஹரியானாவில் 2 பகுதிகளில் பேஸ்கெட் பால் பிளேயர்ஸ் 2 பேர் இறந்து போயிருக்காங்க அந்த கம்பம் சாய்ந்து. இந்த இன்சிடென்ட் நடந்தது பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டு, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம். காங்கிரஸ் மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் பயங்கரமாக போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. என்ன இப்படி நடந்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, தப்பு தான், ஸோ இதை வந்து நாங்கள் சரி பண்ணிக்கிறோம், இனி இது மாதிரியான எந்த இன்சிடென்ட்டும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேரண்டி கொடுக்குறாங்க. இந்த ஊழலை பற்றி பேச, இது மாதிரி ஸ்போர்ட்ஸை பற்றி பேச காங்கிரஸுக்கு ரைட்ஸ் கிடையாது. 2010 சமயத்தில் காமன்வெல்த் கேம்ஸ் நடக்கிறதுல எவ்வளோ பெரிய ஊழல், பிரிட்ஜெல்லாம் இடிஞ்சு விழுந்தது. ஸோ இது மாதிரியான இன்சிடென்ட்லாம் காங்கிரஸ் பீரியடில் நடந்துச்சு. அதனால நீங்கள் பேசுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு பாஜக காங்கிரஸை பார்த்து விமர்சனம் பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய டிபேட் வந்து நடந்துருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான விஷயங்கள் நிறைய இடங்கள்ல இது மாதிரி புவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் இருக்குது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. லாஸ்ட் 10 இயர்ஸில் இந்தியாவுடைய ஸ்போர்ட்ஸு மிகப்பெரிய அளவில் டெவலப் ஆயிருக்கு. இருந்தாலும் இன்னும் டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. நார்மலாக கிரிக்கெட்டுக்கு தான் தொடர்ந்து முக்கியத்துவம் வழங்கப்படுது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ஸோ கிரிக்கெட்டுக்கு வந்து இவ்வளவு கோடி கோடியாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக எல்லா ஸ்போர்ட்ஸையும் நம்ம வந்து ஊக்குவிக்கலாம். எல்லா ஸ்போர்ட்ஸையும் நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணி நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணால் டெஃபினட்டாக ஒலிம்பிக்கில் கூடுதலான மெடல்ஸை நம்ம இந்திய வீரர் வீராங்கனைகள் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி இது மாதிரியான இன்சிடென்ட் நடக்காது அப்படின்னு நம்ம நம்பலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், நேற்றுலேருந்து ஒரு செய்திங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸு மாநில தலைவராக அவருடைய செயல்பாடுகள் டெல்லி மேலிடத்துக்கு திருப்தியாக இல்லை. அதனால அறிவுரை வழங்குவதற்காக நயினார் அவர்களை டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காங்க. டெல்லிக்கு கூப்பிட்டு நயினார் அவர்களுக்கு நல்ல டோஸ் விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்க முடியுது. மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து நயினார் அவர்கள் மாற்றப்பட இருக்காரு, மறுபடியும் அண்ணாமலைக்கு கொடுக்க போறாங்க அந்த மாநில தலைவர் பதவியை அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள். ஸோ இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது நயினார் அவர்களை டெல்லிக்கு கூப்பிட்டு டோஸ் விட்டது உண்மைதான். ஆனால் மாநில தலைவர் பதவி மாற்றம்லாம் இப்போதைக்கு இல்லை, 2026 தேர்தல் முடிகிற வரைக்கும் இல்லை அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் தான் கிடைச்சிருக்கு. அதுவும் அண்ணாமலைக்கு மீண்டும் மாநில தலைவர் பதவியெல்லாம் இப்போ கொடுத்துட வேண்டாம். ஏன்னா 7 மாசத்துக்கு மேலே இப்போ இருக்கக்கூடிய டிஎன்பிஜேபி காலத்தை வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை மாநில தலைவராக இருந்திருந்தா இந்த 7 மாசத்துல கட்சி அடுத்த கட்டத்துக்கே போயிருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அதிமுகவோடு கூட்டணி வச்சு மிகப்பெரிய அளவில் கட்சியை பின்னுக்கு தள்ளியிருக்காரு. அதனால 7 மாதம் வேஸ்ட் ஆயிருச்சு. இப்போ அண்ணாமலைக்கு மறுபடியும் தலைவர் பதவியை கொடுத்து அதிமுக அண்ணாமலை கிட்ட இணக்கமாக போக மாட்டாங்க. ஸோ அதனால பாஜகவுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபர் விழுகாது, அதிமுகவினருடைய வாக்குகள் பிஜேபிக்கு விழுகாது. ஆனால் பிஜேபி வாக்குகள் அதிமுகவுக்கு விழுகும். ஸோ இது மாதிரியான ஒரு விஷப்பரீட்சையில் இறங்க வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ரிசல்ட்டை பார்த்துட்டு மறுபடியும் மாநில தலைவராக அண்ணாமலை தான் நியமனம் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதிமுக கூட்டணியை விரட்டி விட்டுட்டு அதிமுகவை கூட்டணியிலிருந்து வெளியேற்றிட்டு பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து அடுத்த ஒரு 4 வருஷத்துக்கு தொடர்ந்து அண்ணாமலை எஃபர்ட்டை போட்டாருன்னா 2031 பாஜக டஃப்பான ஃபைட்டை கொடுக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? மாநில தலைவர் பொறுப்புலேருந்து அண்ணாமலையை மாற்றாமல் இருக்கணும். ஒன்ஸ் பதவி கொடுத்துட்டா 2031 வரைக்கும் அவர்கிட்ட அந்த இன்சார்ஜை கொடுத்து அவருக்கு ஃப்ரீ ஹேண்டை கொடுத்தா மீதி வேலையை அவர் பார்த்துக்குவார். பார்க்கலாம், 2026 எலெக்ஷன் வரைக்கும் மாநில தலைவர் மாற்றம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை நாராயணன் திருப்பதி அவர்களும் அதை தான் சொல்லியிருக்காரு. மாநில தலைவர் பதவி மாற்றம் அப்படிங்கிறது வதந்தி, யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்னு நாராயணன் திருப்பதி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.